படிக்கிறது கிடையாது. படிக்காம வந்தவொடனே ஒரு கையெழுத்த போட்டு டப்பால தூக்கி போட்டு விட்டுறது. அவன் பாட்டுல எடுத்துட்டு அவன் போட்டு அப்படியே கையெழுத்து போட்டுருவான். கேட்டா நான் சொல்லுவேன், ஐயா மேயர்கிட்ட கொடுத்தேன், ஐயா கார்பரேஷன் கமிஷனர்ட்ட கொடுத்தேன், பெ- பெரிய லெவல்ல சொல்லிக்குவேன். கமிஷனர்ட்ட கொடுத்த ஆர்டர் என்னாச்சு, எங்கன்னா கிடக்கும், போய் தேடணும். இதுக்கெல்லாம் சீரியல் நம்பர் போட்டு வரும். இதுக்கெல்லாம் அந்த டூ ஒன்னு ஒன்னா லிங்க் லிங்க் லிங்கா ட்ராக் நம்பர் போட்டு ஆர்டிஓ நம்பர் போட்டு கிளீனா வந்துட்டு எங்க போகுது இந்த இந்த இதெல்லாம்? இது காரணம் ஒரே காரணம், இந்த அரசாங்க அதிகாரியுடைய அலட்சியம் தான். இந்த அரசாங்க அதிகாரிகள் ஒழுங்கா செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி ஊழல் நடக்காது, இந்த மாதிரி தப்பு நடக்காது, இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. இது எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கு. தாசில்தார் ஆபீஸ் போனா காசு. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு செட்டில்மெண்ட்ல செல்லியம்மன் கோவில் ஒரு சொத்து இருக்கு. இந்த இந்த அறநிலைத்துறை பல முறை கத்திக்கிட்டு இருக்கு. இந்த அறநிலைத்துறை என்ன பண்ணுது?